நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மூன்று நாட்களாக எந்த ஒரு நபரின் ஃபோன் அழைப்பிற்கும் அவர்கள் அனுப்பிய வாட்ஸ்அப் மெசேஜிற்கும் என்னால் ரிப்ளை பண்ண முடியல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லை. அதனால் சென்னை வேளச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டிய சூழல். இருபத்தி எட்டாம் தேதி அவர் அங்கே அனுமதி செஞ்சுட்டு அடுத்த நாள் வரலாம் அப்படின்னு பார்த்தா நடிகர் விஜயகாந்த் அவர்கள் இறந்துட்டார் அப்படின்ற ஒரு செய்தி வந்தது. இன்றும் பல கோடிகளில் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள் மக்கள் ஒரு கஷ்டப்படும் நிலைக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்கிறாங்களான்னா கிடையாது. எனக்கு தெரிஞ்சு கிடையாது. செஞ்சுருந்தாங்கன்னா சந்தோஷம், ஒரு சில நடிகர்களை தவிர. அவர்களில் இருந்து கொஞ்சம் மாறுபட்டு நடிகர் விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய வீடு, கல்யாண மண்டபம் இதையெல்லாம் விற்று தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் மக்களுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தனித்து போட்டியிட்டவர். எதிர்கட்சியாகவும் வந்தார். நிறைய மக்களுக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காரு. எல்லார் மக்களையும் பாராட்டப்படக்கூடிய ஒரு நபர் தான் விஜயகாந்த். ஸோ அவருடைய அந்த இறுதி ஊர்வலத்தில் சென்னையில் இருக்கும் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். உண்மையிலே எந்த ஒரு நடிகருக்கும் இவ்வளோ கூட்டம் வருமா அப்படின்றது கேள்விக்குறி தான். அவ்வளோ கூட்டம், ஏன்னா அவர் அவ்வளோ நல்லது செஞ்சுருக்காரு. அதையெல்லாம் பார்க்கும்போது என்னடா வாழ்க்கை இது, எவ்வளோ தான் பேர் புகழ் பணம் இருந்தாலும் கடைசியில் ஒரு நாள் மண்ணோட மண்ணை கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க அப்படின்றத பார்க்கும்போது ஒரு வருத்தமான செயல். ஓகே அப்படின்னு அதை பார்த்துட்டு அப்புறம் நேற்று தான் ஊருக்கு வந்தேன். ஊரில் வந்து சில பல வேலைகள் காரணமாக மூன்று நாட்களாக வீடியோவும் போட முடியல, எந்த ஒரு நபருக்கும் எந்த ஒரு ரிப்ளையும் கொடுக்க முடியல. ஸோ யார் காலாச்சும் அட்டன் பண்ணாமல் இருந்தால் அதுக்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கான இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாரத்தில் நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தேன் சாப்பிடலான்னு சொல்லிட்டு. அங்கே போகும்போது அங்கே சர்வ் பண்ணுற அந்த நபர்கிட்ட சாப்பாடு சொல்லிவிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் உக்காந்துட்டு இருந்தோம். அப்போ என் ஃப்ரெண்டு என்கிட்ட கேட்டார், we three தோழமைகள் யூடியூப் சேனல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த சாப்பாடு போட வந்த நபர், சார் நீங்கள் தான் we three தோழமைகள் யூடியூப் சேனலை வச்சுருக்கீங்களா, உங்கள் சப்ஸ்கிரைபர் சார், நான் நல்லா பண்ணுறீங்க சார், நான் கிரௌண்ட் நம்பராக இருக்கேன் சார், நிறைய சந்தேகம்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாரு. சரி ஓகே சந்தோஷம் அப்படின்னேன். என் ஃப்ரெண்டு வந்து சில்லி சிக்கன் சாப்பிடலாம் அப்படின்னு அந்த பையன்கிட்ட சொன்னப்போ அவர் வேண்டாம் சார் அப்படின்னாரு. ஏன்ப்பா அப்படின்னு கேட்டதுக்கு நான் உங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக காதை கடிச்சிட்டு போயிட்டேன். அப்படி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சார், சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்கு அந்த பையன் கால் பண்ணி, சார் மதியானம் ஹோட்டலுக்கு வந்தீங்களா, நான் தான் சார் அப்படின்னா. ஏன் தம்பி சில்லி சிக்கன் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, சார் எந்த ஒரு கடையிலையுமே ஒரு கிலோ அரை கிலோவுக்கு மேலே சில்லி சிக்கனை பொரித்து வைக்க மாட்டாங்க, மசாலா தடவி தான் வச்சுருப்பாங்க பச்சையாக. அது வேகார ஆகலை அப்படின்னு சொன்னால் நைட்டு அதை வந்து ஒரு தண்ணியில், பைப்பில் ஃப்ரெஷ்ஷாக வரக்கூடிய தண்ணி, ஃபோர்ஸாக வரக்கூடிய தண்ணியில் கழுவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்களாம் சில்லி சிக்கன். அடுத்த நாள் எடுத்து மசாலா தடவி மறுபடியும் அதை எண்ணெயில் போட்டு கொடுத்துருவாங்க. மதியானம் நீங்கள் கேட்டது அந்த மாதிரி பழைய சிக்கன் அப்படின்னு சொன்னார். ஏப்பா இதெல்லாம் உங்களுக்கு அநியாயமாக தெரியலையா, மக்களோட உடல் நலத்தில் இப்படி விளையாடுறீங்களா அப்படின்னு கேட்டால், நான் என்ன சார் பண்ணுறது, நான் வந்து சர்வார் ஓனர் அப்படி பண்ணுறாரு அந்த மாதிரி சொன்னார். உண்மையில் ஒரு வருத்தமான செயல், ஒரு சந்தோஷமான செயல் தான். ஏன்னா இல்லைனா அந்த சில்லி சிக்கனை வேறு யாராச்சும் இருந்தால் நாங்கள் சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி மக்கள் உடலுக்கு ஊறு ஏற்படக்கூடிய இந்த மாதிரி பொருட்களை யாராச்சும் விற்பனை செஞ்சிங்கன்னா தயவுசெய்து பண்ணாதீங்க. சில்லி சிக்கன் சாப்பிட போகிறவங்களும் இந்த மாதிரி பார்த்து சாப்பிடுங்க அப்படின்றதான் இன்று ஒரு தகவல். ஓகே, மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்தினுடைய கடைசி நாள் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய வருஷத்தினுடைய கடைசி நாள். இன்றைக்கி நம்ம போடக்கூடிய வீடியோவும் இந்த வருஷத்தினுடைய கடைசி வீடியோ. ஜனவரி இருபத்தி நாலுலேருந்து myv3adsல் நிறைய புதிய அப்டேட்டுகள் வரப்போகுது அப்படின்ற மாதிரி டைரக்டர்ஸ்கிட்ட இருந்து நம்மளுக்கு தகவல் கிடச்சிருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஒரு நானூற்றம்பது ஐநூறு ஸ்டோர்கள் தொடங்கி myv3ads தமிழகத்தில் நல்லா ரன் ஆகிட்டுருக்குது. அதைத் தொடர்ந்து ஜனவரி இருபத்தி நாலில் இன்னும் கூடுதலாக ஒரு ஐநூறு ஸ்டோர்கள் திறக்கப்பட்டு ஆயிரம் ஸ்டோர் வந்து தமிழகத்தில் நடைபெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வரவேற்கத்தக்க ஒரு நல்ல செயல். நிறைய நபர்கள் ஸ்டோரில் போய் அதுக்கு உண்டான உங்களுக்கு உண்டான பொருட்களை வாங்குறீங்களான்னா கிடையாது, ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஜனவரியிலேருந்து மேக்ஸிமம் உங்கள் ஊர்லேருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே மேக்ஸிமம் ஸ்டோர் வந்துடும். ஆயிரம் ஸ்டோர் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஸ்டோர் வரும். அதனால் உங்களுக்கு உண்டான பொருட்கள் என்ன தேவையோ அதை நீங்கள் போய் ஸ்டோரில் வாங்கலாம். சில நபர்கள் சொல்லக்கூடிய கொஸ்டின், சார் ஸ்டோரில் விற்கக்கூடிய பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகம் சார், இதுவே வேறு ஒரு கம்பெனி வேறு ஒரு கடையில் போய் வாங்கினா கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்குண்டான விளக்கம், நீங்கள் ஒரு கடையில் போய் ஒரு பேஸ்ட் வாங்குறீங்க, அல்லது வீடு க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு ஆயில் வாங்குறீங்க, ஒரு டாய்லெட் க்ளீனர் வாங்குறீங்க அப்படின்னா அவன் நான்கு ஐந்து வகையான பொருள் வச்சுருப்பான். உங்கள்கிட்ட இரநூறுவா இருக்குது அதுக்கு ஒன்று கொடுப்பான், நூறுரூவா இருக்குது அதுக்கு ஒன்று கொடுப்பான், ஐம்பது ரூபா இருக்குது அதுக்கு ஒன்று கொடுப்பான். கேட்டால் விலை கம்மி, அதனுடைய தரமும் அப்படி தான் இருக்கும். ஆக மொத்தத்தில் அவனுடைய வியாபார ட்ரிக்ஸ் என்னென்னா, நம்மக்கிட்ட இருக்கிற காசு ஏதோ ஒன்று வாங்கிட்டு அந்த பொருளை வியாபாரம் பண்ணணும். அதுதான் மற்ற கம்பெனிங்களோட வியாபார ட்ரிக்ஸு. ஆனால் myv3ads அப்படி கிடையாது, ரேட்டு அதிகம்தான். நான் கொடுத்த நல்ல பொருளை மட்டும்தான் கொடுப்பேன், என்கிட்ட ரெண்டாவது ஆப்ஷன் கிடையாது. இந்த பேஸ்ட்டுக்கு பதில் வேறு பேஸ்ட்டு கம்மி விலையில் இருக்குதா கிடையாது. ஏன்னா அதை நல்ல குவாலிட்டியாக என்னால் தயாரிக்க முடியாது. இந்த ரேட் போட்டால் தான் அது என்ன குவாலிட்டியாக தயாரிக்க முடியும். நான் மக்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னா அது நல்ல பொருளாக தான் கொடுப்பேன், இந்த ரேட்டு தான் இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதுதான் myv3adsோட ட்ரிக்ஸ்.
ட்ரிக்ஸுன்னா உடனே நீங்கள் மக்களை ஏமாற்றி வாங்குறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவங்களுடைய சர்வீஸ் மக்களுக்கு நல்லா தான் இருக்கணும். இந்த ரேட்டு தான் நீங்கள் வாங்குங்க, உங்களுக்கு வாங்க பிடிக்கல வேறு இடத்துல வாங்கிக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர நம்மளை கட்டாயப்படுத்த வாங்க வைக்கவே கிடையாது. myv3ads எல்லாமே ஒரு வரலாறாக இருக்கணும். கம்பெனி ஆரம்பிச்ச நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் எந்த நாளும் ஸ்டாப் பண்ணலை. யாருக்கும் ஒரு நாள் கூட வருமானம் வரல அப்படின்னு சொல்லலை. அவங்க அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆகலை அப்படின்னு சொல்லலை. அதே மாதிரி நான் விற்கக்கூடிய பொருட்கள் தரமானதாக இருக்கணும். அது பத்து ரூபா கூட இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்குங்க, இல்லைனா உங்களுக்கு எங்கே கம்மியாக கிடைக்குதோ அங்கே வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் நிறுவனத்தினுடைய அந்த ரேட்டுக்கு கூடுதலான காரணம். அதனால் நாம் நல்ல பொருளை வாங்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. பத்து ரூபாய் சேர்த்து கொடுக்குறதுல தப்பு கிடையாது. நம்ம கம்பெனி நமக்காக அதை தயாரிக்கிறாங்க. கம்பெனி ரொம்ப நாள் வளரணுன்னா நாமளே ஏதாச்சும் ஒரு உதவி செய்யணும் தானே. இன்னொரு உதாரணம் கூட சொல்லலாம். என்கிட்ட ஒரு பத்து ஏக்கர் காடு இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த பத்து ஏக்கர் காட்டில் போயிட்டு ஒரு கம்போ சோளமோ ராகியை விரைச்சிட்டு வந்துட்டு நீங்கள் அறுவடை காலத்தில் போய் பார்த்தீங்கன்னா அதில் என்ன கிடைக்கும்? ஒன்றுமே கிடைக்காது. அதை நேர நேரத்துக்கு போய் பார்த்து அதுக்குண்டான வேலைகள்லாம் செஞ்சால் தான் நமக்கு மகசூல் கிடைக்கும். அந்த மாதிரி myv3ads company இருக்குது, ஸ்டோர் இருக்குது, எவனா போய் வாங்குறான், நமக்கு என்ன? டெய்லியும் நம்மளுக்கு சீலிங் ஆயிரத்தி எட்நூறு வந்ததா கமிஷன் வந்ததா வாங்கிட்டு போகலாம் அப்படின்னா நிறுவனம் எப்படி வளரும்? நம்மளை நம்பி தான் அந்த ஸ்டோர்லாம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால் எல்லோரும் உங்களுக்கு உண்டான பொருள், அத்தியாவசிய பொருட்கள் தான். அங்கே ஆடம்பர பொருட்கள் எதுவுமே கிடையாது. நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய உடலுக்கு உண்டான பொருள், சமையலுக்கு உண்டான பொருளை தான் அங்கே விற்கிறாங்க. இங்கே நாம் சம்பாரிச்சிட்டு வேற ஒரு கம்பெனியில் காசு கொடுத்து விலை மலிவாக வாங்கி சாப்பிட்டு அது உடல் பிரச்சனை ஏற்படுத்தி அதை சரி பண்ணுறதுக்கு மறுபடியும் myv3ads இருக்கக்கூடிய அந்த உடல் சம்பந்தமான பொருட்கள்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு ரெண்டு வேலை. அதனால் ஒரே டைமு myv3adsல் இருக்கிற பொருளை வாங்கி சாப்பிடுங்க, உடலுக்கு நல்லது. அதனுடைய ரேட்டுக்கு காரணம் இதுதான், வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டால் வாங்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். சரியா? அதே மாதிரி இன்னும் ஒரு சில நபர்கள், சார் எனக்கு இந்த ப்ராடக்ட் வாலெட்டில் இருக்கிறத வச்சு எல்லா பொருளும் கொடுத்தாங்கன்னா நான் இன்றைக்கே போய் எல்லாத்தையும் வாங்கிடுவேன் சார் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இது நியாயமா அப்படின்றத நீங்களே யோசனை பண்ணணும். எல்லா பொருளையும் நம்மக்கிட்டே இருக்கிற அந்த பின் வாலெட்டு ப்ராடக்ட் வாலெட்டை வச்சே வாங்கிட்டு அப்போ நிறுவனத்துக்கு எப்படி வருமானம் கிடைக்கும்? நாம் எப்படி லைஃப் லாங்காக ட்ராவல் பண்ண முடியும்? நிறைய நபர்கள் என்கிட்ட கேட்குற கொஸ்டின் என்னென்னா, சார் myv3ads ஒரு பத்து வருஷத்துக்கு இருக்குமா, பதினஞ்சு வருஷத்துக்கு இருக்குமா, அதை நம்பி நான் நிறைய லோன் போட்டிருக்கேன் சார், வீடு கட்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சார் அப்படின்னு பல கனவுகளோடு இருக்கீங்க. அப்படின்னா அந்த நிறுவனம் வளர்கிறதுக்கு நாமளே ஏதாச்சும் ஒன்று செஞ்சால் தானே நிறுவனமும் வளரும். நிறுவனத்துக்கு நம்ம எந்த உதவியுமே செய்யாத ஒரு விற்கக்கூடிய பொருளை அது நல்லதாக கெட்டதான்னு கூட வாங்கி பார்க்காத வருமானத்தை மட்டுமே எதிர்பார்க்கறது நியாயமான செயல் இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்களும் நினச்சி பார்த்துக்கோங்க, சரிங்களா? சில நபர்கள் சார் சில பேர் சொல்கிறாங்க அஞ்சு வருஷம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு அவங்களாம் என்ன ஜோசியம் பார்க்குறாங்களா இல்லை என்ன இறைவன்களா மகான்களா இவ்வளோ நாள் தான் இருக்குன்னு எதனா கணிச்சு சொல்லியிருக்காங்களா எனக்கு தெரியல. ஒரு நல்ல கம்பெனி, ஆன்லைன் கம்பெனி. ஆரம்பத்தில் கம்பெனி ஓப்பன் பண்ணனாலே இப்படி தான் சொன்னாங்க. மூணு மாதம் வரும், ஆறு மாதம் வரும், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னு சொன்னாங்க. இன்றைக்கி ரெண்டரை வருஷத்தை தாண்டி நல்லா போயிட்டுருக்குது. அதனால் அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்தில் யாரும் கணிக்க முடியாத நிறுவனம் தான் சொல்லணும் அவங்களுடைய செயல் திட்டம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சொல்கிறவங்க பல பேர் பல சொல்லிக்கிட்டு தாங்க இருப்பாங்க. குறை சொல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. கேள்விகளுக்கு ஆளாகாத நிறுவனமும் கிடையாது, மனிதர்களும் கிடையாது. நூறு சதவீதம் நல்ல மனிதராக இருந்தாலும் அதை யாரோ ஒருத்தர் குறை சொல்லுவாங்க. நூறு சதவீதம் நல்ல கம்பெனியாக இருந்தாலும் அதை பத்து பேரை குறை சொல்ல தான் செய்வாங்க. யூடியூப்பில் வீடியோ போட தான் செய்வாங்க. அது அவங்களுடைய கருத்து, அது அவங்களுடைய சுதந்திரம். அவங்கள போடுறவங்கள ஏன் நம்ம போடுறீங்க அப்படின்னு கேட்க முடியாது. ஆனால் அதையெல்லாம் ஒவ்வொரு நாளும் அவங்க சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்றத நிரூபித்து மேலும் மேலும் நிறுவனம் வளர்ந்துக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்குது. அது உங்களுக்கே நல்லா தெரியும். நம்ம தான் அதுக்கு சாட்சி நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்கு. அதனால் எல்லாரும் ஸ்டோரில் இருக்கிற பொருளை வாங்கி நிறுவனத்துக்கு வளர்ச்சிக்கு உதவுங்க. அதுதான் நமக்கு வாழ்நாள் முழுவதும் வருமானம் தரக்கூடிய ஒரு நல்ல செயல் திட்டம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடுதலான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா வியாழக்கிழமையே நடத்த வேண்டிய அந்த நேரடி கலந்தாய்வு சில சென்னை போன காரணத்தினால நடத்த முடியல. அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக ஏழு மணிக்கு நடக்க இருக்குது. யாருக்கெல்லாம் விருப்பமோ அவங்க எல்லாம் கலந்துக்கலாம். அந்த லிங்க்கோட சாரி அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பம் உள்ளவங்க கலந்துக்குங்க. உங்களுடைய டவுன்லைன் மக்களுக்கும் சொல்லுங்கள். யார் வந்து கலந்துக்கிட்டாலும் ஓகே, அவங்களுக்கு உண்டான சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி செய்யப்படும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மேலும் புதிய நபர்கள் myv three adsல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக myv three adsல இணைத்து விடலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.